ஒரு விஷயம் நமக்கு தெரியும், அதாவது ஒன்றே ஒன்று பாராட்டுறதுக்குரிய ஒரு விஷயமா Siragadikka Aasaiயில் எப்பயுமே என்ன இருக்கும் அப்படின்னா வந்து அந்த ரோகிணி ட்ராக்கை தவிர மிச்சம் எல்லா ட்ராக்குமே முடிஞ்ச வரைக்கும் டக்கு டக்குன்னு கொண்டு போயிடுவாங்க, தேவையில்லாமல் இழுத்து தள்ளிட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த சீதா அருண் இந்த விவகாரத்துக்கு டக்குன்னு அடுத்த ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிடுறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வயிறு முடியாமல் வயிறு வலிக்குது, உடம்பு முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு வந்து இந்த பக்கம் விஜயாவும் மனோஜும் இருக்க அந்த ட்ராக்கே நமக்கு ஒத்து வராததுனால நீங்கள் இப்போ இருந்தால் என்ன, நீங்கள் உங்களுக்கு வயிற்று வலி வந்தால் என்ன, வராட்டி என்னங்கிற மாதிரி தான் நமக்கு இருக்குது. அவங்கள்ட்ட வந்து எல்லாரும் இந்த மாதிரி திடீர்னு நல்லா சாப்பிட்டு ஒரே நாளில் வந்து டயட்டுலாம் இருந்தால் வயிறு தாங்காது அப்படின்னு ஒரு தீர்ப்பை கொடுத்து அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க நான் டயட்டே இருக்கலப்பா, போதுமாப்பா, இதை விட்டுறோம்ப்பா அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ இந்த விஷயத்தை போய் மீனா சொல்ல விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்காங்க சத்யாவும் சீதாவும். அதெல்லாம் அவங்களுக்கு தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. மீனாவுக்கு அதுக்குள்ள ஒரு மண்டபத்தை ஆர்டர் கிடச்சிருச்சுன்னா அவங்க கிளம்பி போயிடுறாங்க. போனதுனால வந்து அப்போ சத்யாவும் கிளம்பி எங்கேயோ போயிடுறாரு. போனதுக்கப்புறமா இப்போ சீதாவும் அவங்க அம்மாவும் சந்திராவும் மட்டும் இருக்கும் பொழுது அங்கே அருண் அண்ட் அருணோட அம்மா வராங்க, அந்த கான்ஸ்டபிள், டிராஃபிக் கான்ஸ்டபிள். அவங்க வந்து இதெல்லாம் வந்து நாங்கள் தான் வந்து இவங்க ரொம்ப நல்ல பொண்ணு, நீங்கள் உங்கள் பொண்ணு தான் அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்கலாம் சொல்லிட்டு உள்ளார அர்ச்சனை பண்ண போகிறோம்னா நான் பார்த்துக்கிறேன் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு சீதா கூப்பிட்டு போக கொஞ்சம் பயம் வந்துருச்சு சந்திராவுக்கு. என்னடா அது ஏதோ ஒரு பையன் ஃபேமிலி அப்படிங்கிறனால இவங்களும் கூடவே போகிறாங்க. போயிட்டு அம்மாவோட அம்மா ஹெல்ப் பண்ணால் அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அருண் வந்து டேரெக்டாக எங்கள் அம்மா எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, அதுதான் வந்து எங்கள் அம்மாவுக்கு விருப்பமும் கூட. அதனால தான் நான் என்ன நினைக்கிறேன்னா எனக்கு நீங்கள் இப்போ மனைவியாக வந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது, அதனால் தயவு செஞ்சு உங்களுக்கு ஓகே அப்படின்னா நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஓகே இல்லைன்னா பிரச்சனை இல்லை, ஆனால் எனக்கு கேட்கணும்னு தோணுச்சு கேட்டுறேன் அப்படின்னு இவங்க எனக்கு டைம் வேணும் அப்படிங்கிறாங்க சீதா. ஸோ இதில் வேற இன்னும் பல பிரச்சனைகள் காத்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் வந்து ரோஹிணி மனோஜ், ரோஹிணி பார்லருக்கே போகிறதில்ல. மனோஜோட அந்த ஷோரூமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நேராக ஹெல்மெட் மாட்டிக்கிட்டு ப்ரௌன் பண்ணி வந்துடுறாரு. வந்துட்டு எனக்கு வந்து என் தங்கச்சி பையனோட கல்யாணத்துக்காக வந்து நான் அந்த டிவி ஃப்ரிட்ஜு இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா இவங்க பயந்துடுறாங்க, பிளாக்மெயில் பண்ணுறாரு. இல்லை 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 நான் காசு கொடுத்துருவேன் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்கன்னா சரி ஓகே எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்கீங்க நீங்கள், உங்களுக்கு நான் இதை பண்ண மாட்டேனான்னு ஓகேன்னு சொல்கிறாங்க. கிளம்பும் பொழுது கரெக்டாக அங்கே வேற முத்துவும் அண்ணாமலையும் வந்துடுறாங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?